போற்றிசைத்து இன்னுயிர் மன்னும் புனிதரை நாற்றிசைக்கும் நல்ல மாதுக்கு நாதனை மேற்றிசைக்கும் தென்திசைக்கொரு வேந்தனாம் கூற்றுதைத்தானை யான் கூறுகின்றேனே. மேற்றிசை நாற்றிசை எனும் பொருந்தி அப்பெயரை முதற்கொண்டு திகழும் கோணத்திசை நான்கு. அவை முறையே தென்கிழக்கு, தென்மேற்கு, வடமேற்கு, வடகிழக்கு என்பன. இதன்கண் சேர்தல், செறிதல், செலுத்தல் என்னும் உயிர்க்குயிராம் சிவபெருமானின் முப்பண்புகள் குறிப்பால் விளக்கப்பட்டுள்ளன. அவை புனிதன், நாதன், தென்பால் நிறுவிய வேந்தன், ஆனாம் கூற்றுதைத்தான் என்னும் கூற்றுகளால் விளங்கும். ஒப்பில் முழுமுதலாம் சிவபெருமான் ஒருவனே அனைத்து உயிரின் போற்றுதற்கும் உரியவன். அத்தகையோன் அருளால் ஆம் தூய உடம்பினை உடையவன். அனைத்துலகினுக்கும் இன்னருள் புரியும் நடப்பாற்றலாகிய ஆதிசக்திக்குத் தலைவன். உயர்ந்த திசையென்று சொல்லப்படும் வடதிசை தென்திசை என்ற இரண்டனுள்ளும் சிறந்ததாகிய தென்திசைக்கு வேந்து நிறுவிய ஒப்பில்லாத வேந்தன் சிவபெருமான். திருச்சிற்றம்பலம்.